ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம். தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகள்ல வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கு, குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டில் எங்க தாத்தா நூறு சதவீதம் காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாளும், அப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் வந்து ரெண்டு மூணு பழம் தான் உண்டு. நாட்டுப்பழம் ஒன்று உண்டு. அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்செண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சுவையாக இருக்கும், கூடுதல் இனிப்பு இருக்கும். நாட்டுப்பழத்தில் நிறைய நார் இருக்கும். நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோம்னா தொலி உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும். அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச் சிறப்பான ஒரு பழம். குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்செண்டு, கோழிக்கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க. அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க. செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியா வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும். இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம் தான் நம்ம நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது. அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது. ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம். அது மட்டும் இல்லை, மாதுளம்பழத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மாதுளம்பழத்தினுடைய சிவந்த நிறம், அந்த சிவப்பு இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் என்னது? இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்எஸ்எஸ்ஐ வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பஞ்சு மிட்டாய் சிவப்பா இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு மிட்டாய் சிவப்புல கலப்படம் மிகுந்த புற்றுநோயை கொடுக்கக்கூடிய ரசாயனங்களை தெளிச்சு சிவப்பு கலர் ஆகியிருக்காங்கன்னு பாண்டிச்சேரியில பிடிச்சிருக்காங்க. அந்த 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 சிவப்பு நிறத்தை செயற்கையாக ஒரு அலூரா ரெட் அப்படின்னு ஒரு கெமிக்கலை போட்டு சிவப்பாக்கி வித்துக்கிட்டு இருக்கான். நம்மெல்லாம் பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்ன்னு சாப்பிட்றோம். அதுல கெமிக்கல் இருக்குன்னு கண்டுபிடிச்சு இப்போ பிடிச்சிருக்காங்க உணவு பாதுகாப்பாளர். அதுல ஒரு ஸ்பெஷல் டீம்லாம் வச்சு பார்த்தா அதை உற்பத்தி செய்யக்கூடியவங்க கேரளாவில் இருக்காங்க, அங்க இருக்காங்கன்னு பல கதை வந்துகிட்டே இருக்கு. அப்படி வந்து ஒரு இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிறம் எங்க புற்றுநோயை வர வைக்கக்கூடிய ரசாயன பஞ்சு மிட்டாய் சிவப்பு நிறம் அது. மாதுளம்பழத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்துக்கு பேரு லைகோபீன். அந்த லைகோபீன்கிற சிவப்பு நிறம் புற்றுநோயை எதிர்க்கக்கூடியது.
எங்கெல்லாம் பழங்களில் சிவந்த நிறம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த லைகோபைன் இருக்கு. தக்காளி பழத்தினுடைய தொலி, மேலே இருக்கிற தொலி இருக்கு இல்லையா, அந்த ரசத்துக்கு போடும்போது நம்மெல்லாம் தக்காளி பழம் வெந்துருச்சுன்னா அந்த தொலியை தூக்கி தூர போட்டுறோம். தயவு செய்து நம்ம போடாதீங்க. அந்த தொலியை ரெண்டு தொலியை சவைச்சு சாப்பிடுங்க. அந்த தொலியில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். சிவப்பு கொய்யாவில் இருக்கிறது லைகோபின் தான். மாதுளையில் இருக்கக்கூடியது லைகோபின் தான். நம் குழந்தைகளுக்கு இந்த பழங்களை நாம் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கணும். மிகச்சிறந்த கனிகள் நம்ம வீட்டை சுத்தி சுத்தியே இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, கிவி வாங்கி சாப்பிடவா, அது நியூசிலாந்துல இருந்து வரணும், ஒரு பழம் அறுபது ரூபா அப்படின்னு வாங்கி அதை வாங்கி கிவி ஜூஸ் இருக்கு சார், லிச்சி ஜூஸ் இருக்கு சார்னு விற்கிறான். ஏன் நம்ம ஊர்ல இல்லாத பழமா? நம்ம ஊர்ல இருக்கிற பழங்களுக்குடைய தன்மை எவ்வளவு சிறப்பானது. நம்ம ஊர் எலுமிச்சம்பழமும் நம்ம ஊர் நெல்லிக்காயும் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பழத்துக்கு இணையானது ஒண்ணும் இல்லை அதெல்லாம். ஆனா நம்ம அவற்றையெல்லாம் பழக்காம நம்ம வீட்டு பிள்ளைங்க வெளிநாட்டு பழத்துக்குள்ள போயிருக்கு. நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஒரு நாள் ரயிலில் போகும்போது ஒருத்தர் வந்து பழம் வாங்கி வச்சிருக்காரு. நானும் உட்காந்துருக்கேன், எதிர்த்தாப்புல நான் உட்காந்துருக்கேன். அவர் ஒரு கையில் ஒரு கவரில் பழம் வச்சிருக்காரு. அந்த பழத்தை எடுத்து வச்சு அவர் ட்ரெயினில் யாரோ வந்தோடனே எடுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. வண்டி விழுப்புரம் கிட்ட தாண்டும் போது அவர் அந்த பழத்தை எடுக்கிறார். என்கிட்ட, சார் சாப்பிட்றீங்களா அப்படின்னாரு. இல்லை இல்லை, நான் நாகரிகம் கருதி இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டேன் வேண்டாங்கிற. உள்ளே இருந்து அப்படி கிவி பழத்தை ஒன்று எடுத்தார். இப்படி இப்படி பார்த்தார். பார்த்துட்டு, தம்பி இது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. அதான் கிவி பழங்க அப்படின்னு. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னாரு. எப்படி சாப்பிடணும்னு கூட தெரியல, ஆனால் வாங்கி வச்சிருக்காரு. நான் கேட்டேன், சார் எப்படி சாப்பிடணும்னு தெரியலங்கிறீங்களே, எப்படி வாங்குனீங்க அப்படின்னா, சார் நியூசிலாந்துலேருந்து வருதுன்னு சொன்னாங்க சார், கிலோ அறுபது ரூபான்னு போட, ஒரு பழம் அறுபது ரூபான்னு போட்டிருந்தான் சார், அதனால நான் வாங்கிட்டேன். வெளிநாட்டு பழம் வெளியூர்லேருந்து வந்த பழம்னா என்ன வேணாலும் வாங்கிடுவாங்க. ஆனால் நம்ம ஊர் பழங்களை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு மனத்தடை. நம்ம ஊரில் திண்டுக்கல் திராட்சை குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சளி இருக்கும்போது இல்லைன்னா வந்து ரொம்ப இரைப்பு இருக்கும்போது வேண்டாம். மற்ற நேரங்களில் நம்ம ஊர் பன்னீர் திராட்சை அது விதையோட இருக்கும், அதுதான் சிறப்பு. ஆனால் போய் அவன்கிட்ட போய் பிளாக் சீட்லெஸ் கிரேப்ஸ் இருக்கா, நூற்றம்பது ரூபாய்க்கு அது வாங்குறோம், ஹைபிரிட் வெரைட்டி. ஆனால் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்றான் தெரியுமா? அந்த பன்னீர் திராட்சையினுடைய தொலி, அதனுடைய விதை இரண்டிலிருந்தும் ரிசர்வெட்டால் அப்படின்னு ஒரு கெமிக்கலை பிரித்து எடுத்து புற்றுநோயை தடுக்கக்கூடிய மருந்தா வித்துட்டு இருக்கான். ஆனா நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் சின்ன பிள்ளையில? விதை உள்ள திராட்சையை தின்றாதடா, உள்ள செடி வளர்ந்துரும். நான்லாம் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன் எங்க வீட்டுல, விதையோட சாப்பிட்றத துப்பிரு, ஏன் சாப்பிட்டா என்ன ஆக போகுது, யோசிச்சதில்லை. ஆனா நம்ம வந்து அதை வந்து பன்னீர் திராட்சையை ரொம்ப கீழே வச்சிருக்கோம். வெறும் அது இன்னைக்கும் அது விலை ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான். ஆனா இரநூறு ரூபாய்க்கு சீட்லெஸ் கிரேப்ஸ் எடுக்கும். நம் குழந்தைகளுக்கு நம் ஊர் பழங்கள் எல்லாவற்றையும் கண்டிப்பா கொடுத்து கொடுத்து பழக்கம்.
புலால் உணவுகள், புலால் உணவுகள்ல நம்ம ஊர்ல ஒரு மிகச்சிறப்பான ஒரு கோழி, நிறைய பேருக்கு தெரியாது, கடக்நாத் கோழிம்பாங்க. காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கோழி. அந்த கோழி வெளியே மட்டும் கருப்பா இருக்காது, உள்ள அதனுடைய சதை பகுதியும் ஒரு கொஞ்சம் கருஞ்சிவப்பா இருக்கும். கால் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும். சித்த மருத்துவ கல்லூரியில் நாங்கள் படிக்கும்போது கோழியில அந்த காலில் ஷூ மாதிரி போட்டிருக்கிற அந்த கருப்பு இன கோழிகளை பற்றி மிகச்சிறப்பாக படிப்போம். ஏதாவது ஒரு நோயில இப்ப நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தினுடைய எலும்புகளுக்கு இடையில நரம்பு கொஞ்சம் அப்படி அழுத்தப்பட்டுச்சோ, இல்லைன்னா அந்த நரம்புகளின் உறையில் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னு வைங்க, டிமைலனேட்டிங் டிசீஸுமாங்க. மைலின் அப்படின்னா நரம்புக்கு மேல இருக்கிற உரை. அந்த உரை ஏதாவது ஒரு காரணத்தினால தொய்வட்டு, இல்லை இது அழுத்துறதுனால ஒரு தொய்வு வந்து கீழே போகக்கூடிய சதை பகுதிக்கு சரியான சத்து கிடைக்கலன்னா கால் சூம்பி போயிடும். கால் சூம்புறதோ கை சூம்பி இருந்ததுன்னா முதல் சிகிச்சை என்ன அப்படின்னா இந்த கருப்பு கோழியினுடைய ரசம். கொக்குடாதி சூரணம் என்றே கேரள பகுதியில அந்த திருவாங்கூர் பகுதிகளில் வர்ம மருத்துவர்கள்னு சொல்லுவாங்க, நாகர்கோவில் பகுதியில் அவங்க வந்து வர்மம் கொடுத்துட்டு அந்த கோக்குடாதி பொடியை கொடுப்பாங்க. நம் வீட்டு குழந்தைகள்ல மெலிந்து தொய்வா இருக்கவங்களுக்கு அந்த கோழி வாங்கி கொடுங்க, அதை சமைத்து கொடுங்க. அதை விட்டுட்டு போய் கேஎஃப்சியில போய் சிக்கன் நகட்ஸ் போய் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கோழியை வந்து நம்ம ஒரு மசாலா போட்டு இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி சாப்பிட்டாங்கன்னா அது தசை பற்றை வந்து கொடுத்து இந்த சூம்பி இருக்கிற கால்களை வலுவாக்கும். நீ போய் கடையில போய் நகட்ஸ் வாங்குறான், வெளியில போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கினா அதுல இந்த அலூரா ரெட்டு மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல், அதுக்கப்புறம் அதுல சேர்க்கக்கூடிய பல ரசாயனங்கள். கிட்டத்தட்ட அந்த நகட்ஸில் நான் அவனுடைய நிறுவனத்தினுடைய வெப்சைட்லேயே போய் பார்த்தேன் எவ்வளவு இன்கிரீடியன்ட் அதில் இருக்கு அப்படின்னு பார்த்தா நூத்தி நாலு இன்கிரீடியன்ட் இருக்கு கோழி வறுவல்ல. பாதி அதில் இருக்கக்கூடிய பாதி எனக்கு புரிந்து கொள்ளவே முடியல, எதுக்கு இது சேர்த்துருக்கான். Potassium nitrate, sodium nitrate, sodium benzoate, monosodium glutamate, Clark டேபிளில் இல்லாதெல்லாம் அதில் இருக்கு. அவ்வளவு ரசாயனங்களை போட்டு அந்த வறுவலை கொடுக்குறான். நம்ம வீட்டு பிள்ளைங்க அதைத்தான் போய் வாங்கி சாப்பிடும். கோழி வேணும்னா நம்ம வீட்டில் சமைத்து நாம் கொடுக்குறோம். குழந்தைகளுக்கான தசை வலுவாக்கக்கூடிய புரதங்கள்ல மிக மிக முக்கியமானது இது.